ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம குறைந்த விலையில் மினி டிராக்டர் வாங்குறதுக்கு 75,000 ரூபாய் வரைக்கும் மானியம் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். விவசாயத்தை பொறுத்தளவு டிராக்டருங்கிறது இன்றைய காலகட்டத்தில் இன்றியமையாத தேவையாக இருக்குது. ஏன் அப்படின்னா வேலையாட்கள் பற்றாக்குறை மற்றும் சம்பள உயர்வு காரணமாக டிராக்டர் வந்து எல்லா இதுக்குமே உழவு ஓட்டுறதுக்கு, பாத்தி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுது. ஸோ இதனால் டிராக்டர் வாங்குறதுக்கு பெரிய அளவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் மானியங்களை அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. இருந்தாலும் வந்து இது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, ஒரு சிலர் பேருக்கு சீனியாரிட்டி படி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சிறு குறு விவசாயிகளும் பயன்பெறணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மினி டிராக்டரை கொண்டு வந்திருக்காங்க. அதை வாங்குறதுக்கும் 75,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இந்த மினி டிராக்டரோட காஸ்ட் பார்த்திங்கன்னா 3.5 லட்ச ரூபா வரைக்கும் வரும். அதில் 75,000 வந்து உங்களுக்கு சப்சிடியாகவே கொடுக்குறாங்க. இதில் யார் யாரெல்லாம் பயன்பெறலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலைத்துறை சார்பாக பார்த்திங்கன்னா டிராக்டர் வாங்குறதுக்கு, மினி டிராக்டர் வாங்குறதுக்கு 75,000 ரூபாய் வரைக்கும் மானியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் கிராமப்புறத்தில் பார்த்திங்கன்னா பல ஆயிரம் ஏக்கர்களில் தோட்டப்பயிர்கள் சாகுபடி செஞ்சுட்டு வர்றாங்க. ஆண்டுதோறும் இதனால் தோட்டக்கலைத்துறையிலிருந்து பார்த்திங்கன்னா தோட்டக்கலை அபிவிருத்தி திட்டம், தேசிய தோட்டக்கலை இயக்கம், தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் போன்ற ஸ்கீமில் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதில் நிறைய சப்சிடியை அவ்வப்போது அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே போல் இந்த ஆண்டும் பார்த்திங்கன்னா அதில் மினி டிராக்டரும் இந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கு. அதுக்கு 75,000 உங்களுக்கு சப்சிடியாக கொடுக்குறாங்க. இதில் எப்படி இந்த மினி டிராக்டர் வாங்குறதுக்கு அப்ரோச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் மினி டிராக்டரை, அதாவது நீங்கள் ரொக்கமாகவோ அல்லது லோன் போட்டோ வாங்கிக்கலாம். வாங்கினதுக்கு அப்புறமா அவங்க வந்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களோட அக்கௌண்ட்டில் சப்சிடியை டைரெக்டாக க்ரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. இந்த மினி டிராக்டர் மானியம் பார்த்திங்கன்னா முதல்ல வர்றவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதாவது சீனியாரிட்டி பேசிஸில் கொடுக்குறாங்க. இது வாங்குறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சிட்டா, அடங்கல், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் உங்களோட தோட்டக்கலைத்துறையில் போயிட்டு அப்ரோச் பண்ணலாம். அல்லது நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்கன்னா உங்களோட உழவன் ஆப்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சப்சிடி பார்த்திங்கன்னா அனைத்து விதமான விவசாயிகளுக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம மினி டிராக்டர் மானியம் பற்றி பார்த்தோம். அதில் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் இது மாதிரி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் உங்களோட ஏரியா பற்றி, உங்களோட நடைமுறை சிக்கல்கள் பற்றி கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.